நான் எங்கே தூக்குறது? போ, அது விட்டா தானே நான் தூக்க முடியும்.
இந்த ஒருப்பா, யாரு நீ?
அதான் அம்மு சொல்றாளே, அவ சித்தப்பா நானு. என்ன அந்த கிழவிக்கு காது கேட்காதா? செவிட்டு கிழவியா? நான் சொல்றது எதுவுமே புரிஞ்சுக்க மாட்டேங்குது. நான் ஒன்று சொன்னா அது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கு. என்ன நடக்குதுன்னு அதுக்கு தெரியாதா? லோனுக்காரன் வந்துங்குது, போலீஸ்ட்ட புடிச்சு கொடுத்துருவேங்குது, அது இதுங்குது. ஏன் இப்படி பேசிட்டு இருக்குன்னு தெரியல. எங்க அண்ணனை பார்க்க வந்தேன் நானு.
ஐயே அப்படியா சேதி. இவளே வாடி வா. இந்த பையன் ரொம்ப நேரமா வந்து என் பேத்தியை பிடிச்சு பிடிச்சு இழுக்காண்டி. ஏதோ திருட்டு பையன் மாதிரி தெரியுது. களவாணி பையன் போல, பிள்ளை திருடேன் போல, பூச்சாண்டி போல. பிள்ளைய பிடிக்கிறாண்டி. உவனை விரட்டி விடு, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் பண்ணிடுவேன்னு சொல்லு அவங்கிட்ட. அடியே குருடி.
குருடியெல்லாம் இல்ல, செவுடி.
அட இருப்பா நீனு. அடியே குருடி, இது யார் உள்ளடி? உன் மருமகனுக்கு தம்பியா? நான் சொன்னா எங்க உனக்கு காது கேட்க போகுது? ஏ தம்பி, உந்த ஆயாவுக்கு காது கேட்காதுப்பா. எது சொன்னாலும் காதுல விழுகாது, அதுக்கு செவுடு.
அப்படியா? நான் எவ்வளோ நேரமா கத்திக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? எதுவுமே கேட்காது போல. சே, நானும் கத்தி கத்தி நொந்து போயிட்டேன். ஆமா, எங்க அண்ணன் அண்ணியெல்லாம் எங்க?
எனக்கு ஒன்றும் சேதி தெரியலையே. உங்க அண்ணன் வேலைக்கு போயிருப்பாரு. அந்த சீலா இங்கே தானே இருப்பா. அந்த புள்ள சொல்லுது ஏதோ கடைக்கு போயிருச்சாம்பா.
நானும் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வரும் வரும்னு காணும்.
என்ன இந்த வரட்டும் இருப்பா, இல்லைன்னா நான் போய் வர சொல்றேன்.
ஆ சரி.
எடியே என்னடி அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற? அவனை அடிச்சு விரட்டுடி. ஐயோ இவள்கிட்ட நான் என்னத்த சொல்ல. பா தம்பி, நீங்க நான் நில்லு, நான் அவ கடைக்கு போயிருந்தானா நான் கதை பேசிட்டு உட்காந்துருப்பா. அங்கிட்டு வேப்ப மரத்தி வேப்ப மரத்தடி பக்கம். நான் அவளை வர சொல்றேன்.
ஆ விரட்டுன்னு போயிட்டு வர சொல்லுங்க.
ஆ சரிப்பா. என்ன இவ இப்படி எனக்கு என்னன்னு போறா? ஆத்தாடி, இந்த பையன் என்ன சொன்னான்னு தெரியலையே. ஏலே இன்னும் ஏன்டா இங்க எங்க வீட்டுக்கிட்டே நிக்கிற? போடா முதல்ல இங்க இருந்து.
ஐயோ வாய் கொஞ்சம் மூடுறியா?
போறியா? இப்ப என்னடா சொல்ற நீ?
எங்க பாப்பா உன் பாட்டி கொடுக்குது என்கிட்ட, கொடுத்தாதானே நான் உன்னை தூக்க முடியும். அதுதான் கொடுக்க மாட்டேங்குதே.
இந்த பிள்ளை வேற அழுதுகிட்டே இருக்கு. இங்க வச்சுக்கிட்டு இருக்கிறது தப்பு. இந்த பையன் கடத்திட்டு போனாலும் போயிருவேன். நம்ம வீட்டுக்குள்ள போய் உட்காந்துக்கிட்டு வீட்டை சாத்திக்கிருவோம்.
ஐயோ, இதை நம்பிலாம் பிள்ளைய விட்டுட்டு போயிருக்காங்களே, அவங்கள சொல்லணும். அம்மு, உங்க பாட்டி உன்னை நல்லா பாத்துக்குமாடா? எங்க உன்னை பாத்துக்க போகுது? நீ ஏதாவது சொல்லி கேட்டு அழுதினாலும் உன்னை எதுக்காவது போட்டு அடிக்கும், எதுக்கு அழுகிற எதுக்கு அழுகுறன்னு. நீ சித்தப்பா கூட வரியா, உன்னை தூக்கிட்டு போறேன்.
இவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த பிள்ளைகிட்ட பேச்சு கொடுத்துட்டே நிக்கிறியா நீ? போப்பா இங்க இருந்து.
அட இரு ஆத்தா, நீனு சும்மா போ போன்னு விரட்டிகிட்டே இருக்க. நான் வந்தது வேற, உன்கிட்ட என்னால போராட முடியல. எவ்வளவு நேரம்?
அட ஏமோ பாட்டிக்கு காது கேட்கலாம் முதவே சொல்லக்கூடாதா? நான் கத்தி கத்தி என் தொண்டை தண்ணியே வத்தி போச்சு.
அருணு என்ன பார்க்க வந்தியா? ஏன் பாடி சீலா, உன் மவளை தூக்குறதுக்காண்டி ரொம்ப நேரமா நிக்கிறாண்டி. நானும் இவனை விரட்டுறேன் விரட்டேன் போவேணாங்கிறேன். போ, பேசாம போமாங்கிட்டு. என்ன அருணே?
ஒன்றும் இல்லை. அண்ணன் எங்க?
உங்க அண்ணன் ஆஃபீஸ் போயிட்டாரு. என்ன விஷயமா பார்க்க வந்திருக்க?
ஒன்றும் இல்லை, நீங்க வீட்டுக்கு வந்தீங்களாம்ல?
எங்க உங்க வீட்டுக்கா? ஆமா, எங்களோட திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு வரலான்னு வந்தேன்.
சரி, எடுத்துட்டு வரலான்னு வந்தீங்கல்ல, அப்போ எங்க ரூம் சைடு எதுவும் வந்தீங்களா?
உங்க ரூம் பக்கமா? ஏன் கேக்குற? உங்க ரூம் பக்கம்லாம் நான் வரல அருணே. எதுக்கு நான் உங்க ரூமுக்கு போயிட்டு வர போறேன்? அதெல்லாம் வரல. ஏன் கேக்குற?
இல்ல கேட்டேன், அண்ணனை பார்க்கணும். அண்ணன் எப்போ வருவாரு?
உங்க அண்ணே லேட் ஆகும் வர்றதுக்கு, ஈவினிங் போல தான் வருவாரு.
அப்படியா, சரி. ஆமா, சோனியோட ஷார்ட் செயின் எதுவும் பார்த்தீங்களா?
என்ன அருணே விளையாடுறியா? சோனியோட ஷார்ட் செயினா?
ஆமா, சோனியோட ஷார்ட் செயின் தான்.
அவளோட செயினை நான் எதுக்கு பார்க்க போறேன்? எனக்கு என்ன பார்க்கணும்னு அவசியமா? இங்க பாரு அருணே, தேவையில்லாம என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்காத. அவளோடதெல்லாம் பார்க்கணும் எனக்கு அவசியமும் இல்லை, எனக்கு பார்க்கணும்னு வேணும் இல்லை. இங்க பாரு, போயிடு. இப்போ எதுக்காக வந்து என்கிட்ட கேட்குற? என்ன
பார்த்தீங்களான்னு கேட்டா பார்த்தேன்னு சொல்லுங்க, இல்லையா பார்க்கலன்னு சொல்லுங்க. ஏன் இவ்வளோ பேச்சு?
பார்த்தா தானே நான் பார்த்தேன்னு சொல்ல முடியும். சம்மந்தமே இல்லாமல் எங்கள் வீட்டுக்கு வந்து நீ பார்த்தியான்னு வந்து கேட்குற? அங்கே வீட்டுக்கு வர்றது கூட எனக்கு இது அளவோடு கிடையாதா? நான் உதவும் எனக்கு சொந்தமான வீடு தானே, எனக்கு பங்கு இருக்குல்ல அந்த வீட்டில். உங்கள் அண்ணன் உன் கூட தானே பிறந்தாரு. எங்கள் திங்ஸ் எல்லாம் அங்கே கிடந்துச்சு, அதனால நான் வந்தேன். இங்கே பாரு, அதுக்குன்னு உங்கள் வீ உங்கள் ரூமுக்குள்ள வந்து இங்கே எங்கெங்கே செயின் வச்சுருக்கீங்க, அதை ஆட்டையை போட்டு போகலான்னு நான் அங்கே வந்தேன். ஏதோ வம்பு வம்பு கட்டுற மாதிரில இருக்கு என் மேலே.
இங்கே பாருங்க, எனக்கு ஏதோ அப்படிதான் தோணுது, அதனால தான் கேட்க வந்தேன். நீங்கள் பார்த்தீங்கன்னு மட்டும் தான் கேட்டேன். நீங்கள் செயினை எடுத்துகிட்டு வந்துட்டீங்க, எங்களோட தூக்கிட்டு வந்துட்டீங்க, ஆட்டையை போட்டு வந்தீங்க, அதெல்லாம் நான் சொல்லலை. நீங்களா தேவையில்லாமல் வார்த்தையை விடாதீங்க, அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா பார்த்தேன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுங்க. நான் பாட்டுக்கு போயிட போகிறேன், சும்மா சவுண்டு விட்டுட்டு இருக்காதீங்க.
ஏய் இங்கே பாடுறான், சவுண்டு விடுறனா? நீ தான் வந்து எங்கள் வீட்டு முன்னாடி கத்திக்கிட்டு நிற்கிற. எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து என்னைய அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க. ஒழுங்கு மரியாதையே போயிரு. அங்கேருந்து வந்து எடுத்துகிட்டு வந்தியா, அதை எடுத்து வந்தியா, இதை எடுத்து வந்தியானா, ஓ பொண்டாட்டி எங்கே கொண்டு போய் விற்றாலோ இல்லை நீ எங்கே கொண்டு போய் வித்தியோ அவளுக்கு தெரியாமல் அங்கெங்கேயோ போட்டுப்புட்டு ஏன்ட்ட வந்து கேட்டுட்டு இருக்க. அவ்வளோ திமிரு உனக்கு. உங்கள் அண்ணன் வரட்டும், அப்புறம் இருக்கு உனக்கெல்லாம். ஆ ஏய், அவ தான் போக சொல்கிறாள் உன்னைய, வேற எதுக்குடா இங்கே நின்றுக்கிட்டே இருக்க? போடா.
கிளவி, உன் மண்டையை உடச்சிடுவேன், பேசாம நில்லு.
ஒழுங்கு மரியாதையா பார்த்து பேசாருன்னு. எங்கள் அம்மா என்னதான் இருந்தாலும் மண்டையை உடைச்சிடுவேனா என்ன அர்த்தம்? அவங்க காது கேட்காதவங்க, அப்படிதான் எதுவும் புரியாம பேசுவாங்க. அதுக்காக மண்டையை உடைச்சிடுவேன்லாம் பேசுவியா? பார்த்து பேச சொல்லிட்டேன்.
ஆமா, உங்க அம்மா இவ்வளவு நேரம் என் உசுரை வாங்கிட்டு விட்டுச்சு, இதுல வேற நான் பார்த்து பேசணுமா?
எனக்கு நல்லா தெரியும், எங்களோட செயினை நீங்க தான் தூக்கிட்டு வந்திருக்கீங்க. ஒழுங்கா எங்க இருக்கோ கொடுத்துருங்க. இல்லை இங்க வச்சிருக்கீங்களா, தாராள மனசோட கொடுத்துருங்க. உங்களை நான் எதுவும் சொல்ல மாட்டேன். தேவையில்லாம பிரச்சனை வேணாம், அவ்வளோதான் சொல்லிட்டேன். நீங்க எடுத்துட்டு வந்து கொடுங்க.
திரும்ப திரும்ப சொல்றேன் கேட்டுக்கோ, அந்த செயினை நான் எடுக்க கிடையாது, போயிருங்க இருந்து.
நான் இப்போ அந்த சோனிக்கு போயிட்டு என்ன பதில் சொல்ல போறேனே தெரியலையே. வீட்டில் வேற யாரும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்க தான் வீட்டுக்கு வந்துட்டு வந்தீங்கன்னு அம்மா சொன்னாங்க. அப்போ நீங்களே தான் இருக்கும்னு காரணம் எனக்கு நல்லா தெரியும். எனக்கு தெரியும், நீங்க தான் கண்டிப்பா எடுத்துட்டு வந்து இங்கே வச்சிருக்கீங்க.
இங்க பாரு அருணே, இதுக்கு மேல மரியாதை இல்லை பாத்துக்கோ. நான் எடுத்தேன் நான் எடுத்தேன் ஏதோ என் பிள்ளைகிட்ட வம்பு கட்டிக்கிட்டே இருக்கியான். எடி அம்மு, உங்க அம்மா கிட்ட போ. இவனை என்ன பண்றே பாரு, இப்போ கட்டி எடுத்து மண்டையில போட்டாதான் சரிப்பட்டு வரும். இங்க பாரு, எங்க அம்மாட்ட நான் போட சொன்னேன், கண்டிப்பா போட்டு.
யாரு இதுவா? நீங்க என்ன சொல்றீங்கன்னு கூட அதுக்கு கேட்காது. போடுதான் அப்பதான். இப்ப வேணா நான் போறேன், ஆனா என்னோட செயின் உங்ககிட்ட தான் இருக்கு சொல்லிட்டேன். இப்படி தெரியாம திருடிட்டு வந்துட்டீங்களே, நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க, பாத்துக்கோங்க. தேவையில்லாம பண்ணாம என்னோட செயினை திருப்பி என்கிட்ட கொடுத்துருங்க.
அருணு அவ்வளோதான், போயிரு சொல்லிட்டேன்.
அம்மா போயிட்டு வரேன் அம்மா.
சரி சித்தப்பா, பாய் சித்தப்பா. ஏய் யாரி உனக்கு சித்தப்பா? நான் உன் மேல தேவையில்லாம திருட்டு பட்டம் கட்டுறான், அவன் உனக்கு சித்தப்பாவா? வாயை மூடிட்டு இரு, அவ்வளோதான் சொல்லிட்டேன். எவ்வளோ திமிர் இருந்தா நான் வந்து எடுத்தேன்னு சொல்றான். நான் எப்போ இவங்க ரூமுக்கு போனேன், இவங்களோட செயின் எடுத்தேன்? அம்மாடி என்ன ஒரு பொய்.
ஆ அண்ணே அண்ணே. அட வா கருப்பையா, உக்காரு அப்படி. ஆ சரிங்கண்ணே. அப்புறம் சொல்லு கருப்பையா, என்ன நல்லா இருக்கியா? எங்கனே நல்லா இருக்க முடியுது? வயசான காலத்துல கால் வலி, முதுகு வலி, இடுப்பு வலின்னு அவ்வளோ வலியும் வந்து சேர்ந்துருது. நம்மளால நடக்க கூட செயல் இல்லாத ஆயிரு போயிருது. எங்க முன்ன மாதிரிலாம் நிறைய பேர் என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாருங்க, என் பையனுக்கு பொண்ணு பாருங்கன்ட்டு அவ்வளோ பேர் கூப்பிடுதாவண்ணே. என்னால் முன்ன மாதிரிலாம் அலைஞ்சு திரிஞ்சு பார்க்க முடியலண்ணே. ஏதோ நம்ம உங்களை மாதிரி சொந்த முக்கியமான ஆளுங்களுக்கு தான் பார்க்கறது வைக்கிறது. அதானே முடியாம தான் இருக்கேன். நீங்கள் எப்படிண்ணே இருக்கியா? ஆமாம் ஆமாம், அதை சொல்லு. வயசு ஆகுறதா ஆகுது, பல வியாதிகளை தான் நமக்கு கொண்டுக்கிட்டு வருது. அப்புறம் கருப்பையா, சரவணன் தம்பி எப்படி இருக்காப்ல? அப்புறம் என்னமோ தகவல் சொன்னாரா? தகவல்லாம் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைண்ணே. அந்த பையன் நேரடியாக ஓப்பனாக சொல்லிருச்சு, இந்த மாதிரி இந்த பொண்ணு வேண்டாமா, உங்கள் பொண்ணு அஞ்சு, அதை ஓப்பனாக சொல்லிருச்சுண்ணே. சரி நீங்களும் மனசில் வேற எதுவும் யோசிச்சுட்டு இருக்காம உங்ககிட்ட வந்து விஷயத்த சொல்லிடுவோமே அந்த பையன் சொன்னதை அப்படின்னு தான் நேராக வந்தேனே. என்ன சொல்ற கருப்பையா, அந்த பையன் வேணான்ட்டாப்லையா? ஆமாண்ணே, யோசிச்சு பார்த்தாப்லையா. யோசிச்சு பார்த்ததுக்கு வேணான்னு முடிவு பண்ணாராம். சரி நம்ம வேணான்னு சொல்லிடுவோமேன்னு சொல்லி வேணான்னு சொல்லிட்டாருண்ணே. அதான் சொல்லிட்டு போகலாம் அவர்ட்டுன்னு வந்தேன். கருப்பையா சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. என் பொண்ணுக்கு அஞ் என் பொண்ணு அஞ்சுக்கும் என்ன குறை சொல்லு? எதுக்காக அந்த பையன் வேணாங்குது என் பொண்ணை? சொல்லு கருப்பையா. நீ சொல்றது எனக்கு மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. என் பொண்ணு ஏன் வேணான்னுச்சு?
கல்யாணம் ஆகி இப்படி கன்சீவாக இருக்கிறதுனாலயா? எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தானே ஏற்றுக்கிட்டு அந்த பையன் வந்துச்சு. அப்புறம் எதுக்கு இப்போ கருப்பையா வேணான்னு சொல்லுது இப்போதைக்கு? நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தானே என் பொண்ணை கட்டிக்கிறேன்னு சொல்லி வந்துச்சு. இப்போ ஏன் வேணாங்குது அந்த பையன்? சொல்லு கருப்பையா, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட மறைக்காம உண்மையை சொல்லு கருப்பையா. எனக்கு தலையே வெடிச்சிரும் போல இருக்கு. நான் மொதல் வாழ்க்கை தான் அப்படி ஆகிப்போச்சு, அடுத்த வாழ்க்கையாவது அவளுக்கு நல்லபடியாக அமைச்சு தரணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன் கருப்பையா. எனக்கு நல்லபடியாக அமையுங்கிறதுக்கு அந்த பையன் மட்டும்தான் முடியும், அந்த பையனால தான் என் பொண்ணை சந்தோஷமாக வச்சுக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் கருப்பையா. ஆனால் நான் நினச்சது ஒன்றா இருக்குது, நீ சொல்கிறத பார்த்தா வேற மாதிரி இருக்கே. அது ஒன்றும் இல்லைண்ணே, அந்த பொண்ணுக்கு டிவோர்ஸ் ஆகணுமா? டிவோர்ஸ் ஆனால் மட்டும்தான் அந்த பையன் கட்டிப்பாரான். இல்லை அப்படின்னா டிவோர்ஸ் ஆகாமல் கல்யாணம் முடிஞ்சிட்டு அப்படின்னா அங்கே ஜெயிலில் இருக்காப்லையே அந்த பையன் விக்கி, அவன் வந்து ஏன் பொண்டாட்டி நீ இப்படிடா கட்ட போச்சு, இன்னும் டிவோர்ஸ் ஆகவே இல்லை, நீ எப்படி கட்டுற, வயிற்றுல வளர்றது என்னோட குழந்தடா, நீ எப்படி தாலி கட்டலாம், நீ எப்படி கட்டிக்கலாம் அப்படின்னு வந்து பிரச்சனை பண்ணுவானோ அப்படிங்கிற ஒரே தா மைண்ட் செட்டுக்காக தான் அந்த பையன் வேணாங்குது சார்னே. நான் எவ்வளவோ சொல்லிட்டேன், நான் வேணா அவங்க அப்பா கிட்ட சொல்லி டிவோர்ஸ் வாங்க சொல்லலாம்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு. அதெல்லாம் முடியாது கருப்பையானே, எப்போ வந்தது என் குழந்தைன்னு சொல்லிட்டு வந்து நிற்பான், அது எனக்கும் அவனுக்கும் ரொம்ப பிரச்சனை தான் உருவாகும், வேண்டானே விட்டுறலாம் இதோட, அவங்க அப்பா கிட்ட போயிட்டு நீங்கள் நேரடியாக என்ன விஷயமா இருந்தாலும் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுச்சு அந்த பையன். அதானே உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன். நான் இப்படிலாம் சொல்கிறேனேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, ஏன்னா இதுவும் ஒரு வகையில் நல்லது தானே. அதான். ஐயோ அப்படியா கருப்பையா? நான் வேணா எப்படியாவது கஷ்டப்பட்டு டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துட்றேன் கருப்பையா. நீ அந்த பையன்கிட்ட பேசு. எனக்கு அஞ்சுவை அந்த பையன்கிட்ட பிடிச்சி கொடுத்தா மட்டும்தான் அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு எனக்கு தோணுது கருப்பையா. கண்டிப்பா நீ மனசு வச்சா நடக்கும் கருப்பையா, நடக்கும். நீ போய் சொல்லேன் அந்த பையன்கிட்ட. இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு அந்த பையனை வர சொல்லி நேரடியாக வச்சு பேசிடலாம். அப்படி இல்லானே நான் வேணா சரவண தம்பியை ஒரு தடவைக்கு இங்கே வர சொல்கிறேன். இப்போவே ஃபோன் பண்ணி நான் சொல்கிறேன். அந்த தம்பி வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து சொல்லி பேசுங்க. அதுக்கு அந்த தம்பி முடியாதுன்னு சொல்லிருச்சுன்னா விட்டுருங்கண்ணே. ஏன்னா அந்த தம்பிக்கு மொதல் வாழ்க்கையே அடிபட்டு வந்தது தான். அதனால அது கொஞ்சம் யோசிக்குது, நமக்கு முன்னாடி உள்ள வாழ்க்கையே இப்படி இருந்துச்சே, இப்போ எப்படி இருக்கமோ இருக்காதோ அப்படின்னு யோசிக்குது அந்த தம்பி. அதனால தான் ஒருக்கு பல டைம் யோசிச்சு யோசிச்சு பார்த்து எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணுது. அதானே. சரி, நான் அந்த பையனை எதுக்கும் நம்ம வீட்டுக்கு வர சொல்கிறேன். நீங்கள் பேசி முடிவு பண்ணிவிட்டு ஒரு முடிவு எடுங்க. நான் சொல்கிறதுக்கு இதில் ஒன்றும் இல்லை. ஆமாம் கருப்பையா, அந்த சரவணன் தம்பியை வர சொல்லி நான் நேரில் பார்த்து பேசுகிறேன். எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. அதான் இப்படி நல்லா தானே இங்கே இருந்து பேசிட்டு போச்சு அந்த தம்பி, திடீர்னு இப்படியெல்லாம் பேசுதுன்னா யார் இதுக்கிட்ட இப்படி பேச சொல்லியிருப்பான்னு ஒரு பக்கம் சந்தேகமாக இருக்குது. பேச சொல்கிறதுக்கெல்லாம் யாருன்னே இருக்கா? அந்த பையனா யோசிச்சு பார்த்துருக்கோம்.
கருப்பையா, நீ சரவணன் தம்பியை மட்டும் வர சொல்லு, நான் நேரில் பார்த்து பேசுகிறேன். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நான் முடிச்சு வைக்கிறேன். டிவோர்ஸ் வேணுமா? நான் கண்டிப்பாக ரெண்டுத்துக்கு நான் உடனே வாங்குறேன், சரியா? ஆ கண்டிப்பாண்ணே. சரிண்ணே, அப்போ நான் போயிட்டு வரேன். மா போயிட்டு வரேம்மா.
ஆ சரி. என்னங்க இப்படி ஆகிப்போச்சு? அஞ்சுக்கு இப்போ எங்கிட்ட ஒரு நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சிருச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த அஞ்சு வாழ்க்கையை எப்படியும் முடிச்சு வச்சிடலாம் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். கடைசியில் அந்த பையன் வேணான்னு சொல்லிருச்சு. இங்கே நல்லா தானேங்க பேசிட்டு போச்சு. ஒரு மாதம் கூட ஆகட்டும், நான் அப்புறமா நான் பார்த்து பண்ணிக்கிறேன் அப்படின்னு தானே அந்த பையன் சொல்லிட்டு போச்சு. திடீர்னு ஏங்க மாறுச்சு?
அதானே சரஸ்வதி எனக்கும் தெரியல, ஏன் மாறுச்சு எதுக்கு மாறுச்சுன்னு என்கிட்ட கேட்டால் எனக்கு என்ன தெரியும்? ஏன் நல்லா தான் பேசிட்டு போச்சு, நல்லா தான் ப சொல்லிட்டு போச்சு. அங்கே போனோன்னு மாறினா யாராவது சொல்லியிருப்பாங்க, என்னதான் இருந்தாலும் கல்யாணம் ஆன பொண்ணுடா, திரும்பி நீ ஏன்டா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு யாராவது சொல்லியிருப்பாங்கல்ல. அதனால எதுவும் அந்த பையன் வேணான்னு சொல்லும் சரஸ்வதி. பார்த்து பேசுவோம், என்ன பண்ணுறது.
ஆமாங்க, எப்போ இருந்தாலும் அஞ்சுக்கு அந்த பையன் தாங்க நல்ல பையன், நல்லாவும் பார்த்துக்குவான், எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்குவான். நானும் அதான் சொல்கிறேன், அந்த பையனை கட்டி வைக்கணும்னு. பார்ப்போம் கடவுள் என்ன முடிவு பண்ணியிருக்காரோ.
ம் ஆமாம்.